வீரமாறன் Serial Review பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம மாறன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வீரா கிட்ட நீ என்ன காதலிக்கிறியாங்கிற விஷயத்த வந்து மறைமுகமாக கேட்டதும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ ஏன் கற்பனை பண்ணிக்காத, நம்ம சாதாரண ஃப்ரெண்ட்ஸ் தான் என்கிற மாதிரி வீரா சொல்லிடுறாங்க. இதனால மாறனும் வந்து இவளை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் நம்ம வீரா வந்து நம்ம காதல் வந்து பொய்ய ஆரம்பிக்க கூடாது மாறா, அதனால நீ எப்படி என் அண்ணன் விஷயத்துல உண்மையை சொல்றியா, அதுக்கப்புறமா தான் நான் என் காதல சொல்வேங்கிற மாதிரி வீரா வந்து கியூட்டா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரெண்டு பேருமே கடைக்கு வராங்க. அப்போ வேலைகள் எல்லாம் ஒழுங்கா நடந்துட்டு இருக்கா அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க மாறன். அப்படின்னு பார்த்து கடைக்கு ஒருத்தங்க வந்து நம்ம ராகவ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்கண்ணே மாறனுங்க அப்படின்னு போதும் நீங்க என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு அந்த இடத்துல ராகவன் வந்து கேக்குறாங்க. இல்ல அது மாறன் தம்பிக்கு தான் தெரியும் தம்பி, நான் அவர்கிட்டயே பேசிக்கிறேன் அப்படின்னதும் ராகவனும் சரின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கடைக்கு வந்த வீரா என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து ரெண்டு லேடியை கூட்டிட்டு அங்கிருந்து நேரா டீ குடிக்க போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கண்மணி வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. எங்க எனக்கு இதெல்லாம் அப்படின்னு போது என்னாச்சு கண்மணி, எங்க இது உங்க பொறுப்புல தானே இருக்கு, எல்லாத்தையும் நீங்க உங்க தம்பிக்கே விட்டு கொடுத்தா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குங்க அப்படின்னு போதும் சரி இனி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு ராகவன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு நம்ம மாறன் வந்ததும் அந்த நம்ம ராகவன் கிட்ட கேட்டா அந்த நபர் வராங்க. மாறா ஒரு முக்கியமான விஷயப்பா, எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, நீட்டாப்பா பார்த்து கொஞ்சம் கம்மியா வந்து ட்ரெஸ்ஸை கொடுக்கணும் அப்படின்னதும் அதுக்கு என்னென்ன பார்த்துக்கலாம் அப்படின்னதும் அப்படியெல்லாம் முடியாது அப்படின்னு ராகவ் சத்தம் போடுறாங்க. ராகவா என்ன பேசுற அப்படின்னு மாறன் கேட்டதும் இங்க பாரு அப்பா உனக்கு என்ன வேலையோ அதை ஒதுக்கி கொடுத்துருக்காரு, அதை மட்டும் நீ பாரு, இது என்னோட வேலை, இதை நான் பாத்துக்கிறேன், என்னோட இந்த வேலையில நீ சம்மந்தப்படாத அப்படின்னதும் இதை கேட்டு கண்மணி சந்தோஷப்படுறாங்க. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, இங்க பாரு மாறா, உனக்கு அப்பா வந்து எந்த செக்ஷன்ல வேலை கொடுத்துருக்காதோ அந்த வேலையை மட்டும் நீ பாரு, இது என்னோட செக்ஷன், இந்த வேலைகளை வந்து குறைக்கணுமா டிஸ்கவுண்ட் போடணுமா எல்லாத்தையும் நான் தான் முடிவெடுப்பேன், தேவையில்லாம ஒவ்வொரு விஷயத்துலையும் நீ தலையிட்டு எதுக்காக என்ன வந்து தரமட்டமாக்குற அப்படின்னு போது டேய் என்னடா பேசிட்டு இருக்க, இங்க பாரு அப்பாவும் இந்த இடத்துல இருந்தா கண்டிப்பா இதை தாண்டா பண்ணுவாரு, இங்க பாரு அதை அவர் பாத்துக்கட்டும், ஆனா இப்போ பொறுப்பு வந்து என்னோட கையில இருக்கு, அதனால டிஸ்கவுண்ட் போடணுமா இல்லையான்னு நான் தான் முடிவெடுப்பேன், நீ தலையிடாத அப்படின்னு போதும் இந்த பக்கம் மாறன் வந்து செம டென்ஷன்ல அங்க இருந்து முறைச்சிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா சாரி சார், அவ என்னாச்சோ தெரியல இப்படி பேசிட்டு இருக்கா, நீங்க ட்ரெஸ் எடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு போதும் சரிங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அவங்க கூட்டிட்டு வந்த கஸ்டமரை கூட்டிட்டு வந்து நேரா வந்து ட்ரெஸ் எடுக்க விடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெளியில போன வீரா வந்து நேரா கடைக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து ராகவன் கிட்டே கொடுக்குறாங்க. அப்போ எந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்காம அப்படியே போட்டு வெளியிலேயே வந்து பில் போடுறாங்க. இதை பார்த்து அவங்க வந்து என்ன தம்பி இப்படி போட்டுட்டு இருக்கீங்க, கொஞ்சமாச்சும் குறைக்க வேணாமா? எங்க நாங்க என்ன காசெல்லாம் பறந்து வந்தா சம்பாதிக்கிறோம், நாங்களும் கஷ்டப்பட்டு தானே உழைக்கிறோங்கிற மாதிரி கண்மணி சொன்னதும் இந்த பக்கம் நம்ம வீரா மாறன் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏ கண்மணி என்ன பேசிட்டு இருக்க, நம்ம கடைக்கு வரவங்களுக்கு வளமையா டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்கறது வளமை தானே, அதுவும் தெரிஞ்சவங்க அவருங்க கேக்குற ரேட்லயே கொடுக்கலாம்ல அப்படின்னதும் எங்க பாரு வீரா, மறுபடியும் சொல்றேன், நீயும் மாறணும், என்னோட விஷயத்துல தலையிடாதீங்க, இது என்னோட வேலை, நான் பாத்துக்கிறேன், இங்க பாரு நான் போட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் பாட்டுக்கு என்ன பண்றாங்கன்னா குறைஞ்ச விலையில போடாம அப்படியே வெளியே வந்து அதிகரிச்சு பில் போட்டு கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை பார்த்து நம்ம மாறன் செம டென்ஷன்ல இருக்காங்க. அவனை பார்த்து நம்ம ராமச்சந்திரன் வந்துடுறாங்க. உடனே மாறன் வந்து ராகவ் கூட சண்டை போடுறாங்க. ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு. டேய் என்ன ஆச்சுடா, என்னடா ரெண்டு பேரும் கதை அளந்துட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க அவங்க புது கஸ்டமர்ப்பா, அதுவும் நம்ம கடைக்காரனுக்கு தெரிஞ்சவங்க, டிஸ்கவுண்ட் போட்டு கொடுறான்னா அதே விலையில ரொம்ப அதிக விலையில கொடுத்துருக்காப்பா, ஏன் இப்படி இப்படி பண்றானோ தெரியல அப்படின்னு போது, டேய் என்னடா ஆச்சு உனக்கு, உனக்கு என்ன பைத்தியம் கிட்டியும் பிடிச்சிருக்கா, ஏன்டா இப்படி கொடுக்குறேங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம ராகவனு. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.